எத்தனை பொருத்தம் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம்?
முக்கியமான பொருத்தங்கள் ஐந்து பொருத்தம் இருந்தாலே தாராளமாக திருமணம் பண்ணலாம். அந்த ஐந்து பொருத்தங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ஐந்து பொருத்தம் இருந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில பல்வேறு ஆன்மீக தகவல்களை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரர்களை திருமணம் பண்ணலாம், ஜாதக பொருத்தம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்திற்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. இன்னொரு முக்கியமான கேள்வி எனக்கு எழுந்திருக்கு சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த ஜாதக பொருத்தத்தில் பத்து பொருத்தம் பக்காவாக இருந்துச்சுன்னா சூப்பராக திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பத்து பொருத்தமே எல்லாத்துக்கும் வருதாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். எத்தனை பொருத்தம் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம், என்னென்ன பொருத்தங்கள்ல வந்து கூடி வந்தால் இவங்க திருமணம் பண்ணிக்கலாம் சார்?
பொதுவாகவே திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய வழக்கம் நிறைய இடங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட பன்னிரெண்டு பொருத்தங்கள் பொருத்தம் பார்க்கணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த பத்து பொருத்தங்களுக்கு மேலே நாடி பொருத்தம், வேதை பொருத்தம் அப்படிங்கிற இரண்டு பொருத்தங்களை வந்து நாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி பத்து அல்லது பன்னிரெண்டு பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது அதில் வந்து எந்தெந்த பொருத்தம் இருந்தால், எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும் பொழுது என்னுடைய தோழிக்கு வந்து பத்துக்கு ஆறு பொருத்தம் தான் இருந்துகிட்டு இருந்தது சார், அவங்க தாராளமாக திருமணம் பண்ணலாம்னு வந்து நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து திருமண பொருத்தம் இல்லை, இந்த ஜாதகத்தை சேர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நானும் இவரும் பல காலமாக பல வருஷங்களாக வந்து நட்பு ரீதியாக இருந்துகிட்டு இருக்கிறோம். இவரைத்தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், திருமணம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பொருத்தம் பார்க்கும்பொழுது தடை ஏற்படுறதுனால எங்கள் வீட்டில் வேண்டான்னு சொல்கிறாங்க. விஷயத்தை வந்து வருத்தமாக, கவலையாக, ஏக்கமாக கேட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பத்து பொருத்தத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குது, ஒன்பது பொருத்தம் இருந்தால் கூட திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. ஒரு சில இடங்களில் ஐந்து பொருத்தம் அல்லது ஆறு பொருத்தம் இருந்ததுனாலே அமோகமாக திருமணம் செய்யலான்னு சொல்லக்கூடிய இந்த காலத்தில் வந்து பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருந்து கூட அந்த திருமணம் செய்யக்கூடாது, பொருத்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை எதனால் சொல்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்குறீங்க. பொதுவாகவே அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மார்க்கு போடும் பொழுது நூற்றுக்கு தொண்ணூறு அப்படிங்கிறது வந்து அதிக மதிப்பெண்ணாக இருந்துகிட்டு இருக்கலாம். அதே மாதிரி பாஸ் மார்க் அப்படிங்கிறது நூற்றுக்கு நாற்பது அப்படிங்கிறது பாஸ் மார்க்காக இருந்துட்டு இருக்கலாம், அல்லது முப்பத்தைந்து மார்க் அப்படிங்கிறது தேர்வுக்குரிய தகுதியாக இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் ஜாதக சம்பந்தப்பட்ட பொருத்தம் சம்பந்தப்பட்ட இந்த சாஸ்திர ரீதியான வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது பத்து பொருத்தத்திற்கு அல்லது பனிரெண்டு பொருத்தங்களுக்கு பத்து பொருத்தத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருந்தாலும் அது பொருத்தம் இல்லாத ஜாதகமாக ஒரு சில ஜாதகங்கள் அமையுது. பனிரெண்டு பொருத்தத்துக்கு பத்து பொருத்தம் இருந்தால் கூட அந்த ஜாதகம் திருமணத்திற்கு இணைக்கப்படாத ஜாதகமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இந்த பத்து பொருத்தம் பன்னிரெண்டு பொருத்தம் அப்படிங்கிறத விட்டுருங்க சார். எந்தெந்த பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம், அதாவது குறிப்பிட்ட பொருத்தம் எந்த பொருத்தம் இருந்துகிட்டு இருக்கணும், எந்தெந்த பொருத்தம் முக்கியமான பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நடத்தக்கூடிய அந்த திருமண வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி தரக்கூடிய அம்சமான பொருத்தங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு பொருத்தங்களில் தின பொருத்தம், கண பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், இந்த ராசி அதிபதி பொருத்தம்ங்கிற பன்னெண்டு பொருத்தம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய பொருத்தங்களில் வந்து தின பொருத்தம், அந்த ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் தின பொருத்தம் முக்கியமானதாக வந்துட்டு இருக்குது. அந்த தின பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒன்று. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண பொருத்தம். இந்த கண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து இரண்டு ஜாதகத்துக்கு கண பொருத்தம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நம்ம கவனிக்கணும். ரெண்டு. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோனி பொருத்தம். ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் யோனி பொருத்தம் இருக்குதாங்கிற விஷயத்தை வந்து சரியான வகையில் நம்ம பொருத்தம் பார்க்கணும். அது மூணு. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசி பொருத்தம். அதாவது இரண்டு ராசிகளுக்கும் இரண்டு ஜாதகங்களுக்கும் பொருத்தம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதாவது சரியான வகையில் சந்தேகம் இல்லாமல் கணக்கெடுக்கணும். அது ராசி பொருத்தம். இந்த ராசி பொருத்தத்தை வந்து சில பேர் ராசி அதிபதி பொருத்தம் இருந்தாலே திருமணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ராசி பொருத்தம் தான் முக்கியமானதாக இருந்துட்டு இருக்குது. ஒரு சில இடங்களில் இந்த மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துட்டு திருமணம் பண்ணக்கூடிய அந்த குடும்பத்தை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறத பார்த்துட்டு தன்னுடைய சாஸ்திரத்தில் வந்து தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது அவங்க எந்த வகையில் ஜாதகம் பார்த்தாலும் எவ்வளவு ஒற்றுமையாக இருந்தாலும் எவ்வளவு உறுதியாக இருந்தாலும் சாஸ்திர ரீதியாக எந்தெந்த பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து வருத்தம் இல்லாமல் திருத்தமாக சொல்ல வேண்டியதுதான் சாஸ்திர விதி. அந்த வகையில் ராசி பொருத்தம் தான் முக்கியம். நிறைய பேர் ராசி அதிபதி பொருத்தம் சொல்லுவாங்க. ராசி அதிபதி பொருத்தம் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த பொண்ணு வீட்டுடைய அம்மா அப்பாவையும் மாப்பிள்ளை வீட்டுடைய அம்மா அப்பாவையும் தான் இருவருக்கும் பொருத்தம் இருக்குது அப்படின்னு. பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணம் ஆனதுக்கப்புறம் சம்பந்திகள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்துக்கு நமக்கு முக்கியத்துவம் இல்லை. ஆனால் ராசி பொருத்தம் தான் முக்கியம். ராசி அதிபதி பொருத்தம் இந்த இடத்துல முக்கியம் இல்லைங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேன். ஆக நான்காவது பொருத்தமாக ராசி பொருத்தம் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கணும். அதற்கடுத்து ஐந்தாவது பொருத்தமாக இருக்கிற பத்து பொருத்தத்தில் வந்து நாலு பொருத்தம் சொன்னேன் இல்லையா, அடுத்து ஐந்தாவது பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் வந்து கழுத்து பொருத்தம் சொல்லுவாங்க, அதாவது கயிறு பொருத்தம் சொல்லுவாங்க, மாங்கல்ய பொருத்தம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த ரஜ்ஜு பொருத்தம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஆக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்வதற்கு பத்து பொருத்தங்களை மொத்தமாக பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அதில் எந்தெந்த பொருத்தம் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னா முக்கியமான பொருத்தங்கள் ஐந்து பொருத்தம் இருந்தாலே தாராளமாக திருமணம் பண்ணலாம். அந்த ஐந்து பொருத்தங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ஐந்து பொருத்தம் இருந்து அதற்கு மேலே ஒன்று ரெண்டு இருந்துன்னா திருமணம் பண்ணலாம். அல்லது வேறு பொருத்தம் இல்லாமல் இந்த ஐந்து பொருத்தங்கள் இருந்தால் மட்டுமே தாராளமாக திருமணம் பண்ணலாம். இந்த ஐந்து பொருத்தங்கள் இல்லாமல் வேறு பொருத்தங்கள் ஏழு பொருத்தம் இருந்தாலும் எட்டு பொருத்தம் இருந்தாலும் பத்து பொருத்தம் இருந்தாலும், அதாவது அந்த ஜாதகர் ஜாதகி அந்த ராசி இரண்டு ராசிகளும் இணைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக திருமண சம்பந்தப்பட்ட பொருத்தத்தில் எந்தெந்த பொருத்தம் முக்கியம், எத்தனை பொருத்தம் முக்கியங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் இந்த மாதிரி பொருத்தம் பார்த்து இந்த பொருத்தத்திற்கு மேலே உங்கள் ஜாதக பொருத்தத்தையும் பார்த்து திருமணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் வந்து மறுமணம் இல்லாத திருமண வாழ்க்கை எல்லோருக்குமே அமையும். ஒன்று, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஜாதகப்படி இந்த மாதிரி பொருத்தம் இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய திதி, உங்களுடைய கரணம், உங்களுடைய நட்சத்திர சம்பந்தப்பட்ட அந்தரம், அதே மாதிரி உங்களுடைய லக்னம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணக்கில் எடுத்து உங்களுடைய திருமணத்தை வந்து கோயிலில் திருமணம் செய்யணுமா, அல்லது திருமண மண்டபத்தில் வந்து திருமணத்தை நடத்தணுமா, அல்லது கோயிலில் செய்கிறா இருந்தால் கூட எந்த கோயிலில் திருமணம் செய்யணும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவருடைய பிறந்த தேதிப்படி எந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது. முகூர்த்தம் அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஐம்பத்தாறு அல்லது அறுபது முகூர்த்தங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த அறுபது முகூர்த்தங்களுமே நல்ல முகூர்த்தங்களாக பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருந்தால் கூட அந்த நல்ல முகூர்த்தம் உங்களுக்கு நல்ல முகூர்த்தமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது முகூர்த்தம் அப்படிங்கிறது நல்லது தான், ஆனால் எல்லா ராசிகளுக்கும் எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா முகூர்த்தமே நல்ல முகூர்த்தமாக இருக்காது, இருக்கவும் முடியாது அப்படிங்கிற சூட்சுமம் இருக்கிறதுனால இந்த மாதிரி பொருத்தம் பார்த்ததுக்கப்புறம் அந்த திருமண வாழ்க்கையில் வருத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகப்படி, லக்கணப்படி, நட்சத்திரப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கணும், எந்த கோயிலில் திருமணம் பண்ணணும், எந்த மாதிரி நேரங்களில் வந்து இந்த வரவேற்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சுக்கணுங்கிற ஒரு சில சூட்சுமங்களை தெரிஞ்சுக்கிட்டு திருமணத்திற்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஏற்பாடுகளை வந்து சரியான முறையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முறையான வாழ்க்கையை, ஏற்றமான வாழ்க்கையை எல்லோருமே வாழ முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான விதி.
சார் ரொம்ப அருமையாக வந்து விளக்கத்தை கொடுத்தீங்க சார். ரொம்ப முக்கியமான அஞ்சு பொருத்தம் வந்து என்னென்ன அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருந்தீங்க சார். திருமணத்துக்கு வந்து பனிரெண்டு பொருத்தம் வந்து தேவை அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது. பொதுவாக வந்து பத்து பொருத்தம் தானே சொல்லுவாங்க, பனிரெண்டுங்கிறது ஒரு நீங்கள் சொல்லும்போது தான் சார் எனக்கே தெரிஞ்சது. ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இவ்வளோ தெளிவான விளக்கங்களை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.